ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களை காலி பணியிடங்களை அறி நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புக்கு தடை விதிக்க போறாங்களாம். இது குறித்து இந்த வீடியோல நாம முழுமையா நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகம் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான அறிவிப்பை மார்ச் இருபத்தி ஒண்ணுல இருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரைக்கும் வெளியிட்டாங்க. போக்குவரத்து கழகத்துல காலி பணியிடங்கள், நிரந்தர பணியிடங்கள் அப்படின்ட்டு தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. இந்த மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் வந்து நியமிக்கிறதுக்கு உண்டான அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அரசு பஸ் அந்த இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துல இந்த அரசு பஸ் என்ற இணையதளத்துல காலி பணியிடங்களை நிரப்புவதற்குண்டான அறிவிப்பை வெளியிட்டு அந்த அரசு பஸ் இணையதளத்தின் மூலமாக நிரப்பப்பட்டு வருகிறது. ஸோ இப்போது சுச்சுவேஷன் பிரகாரம் அந்த அறிவிப்புகள் அனைத்துமே வந்து முடித்து வைக்கப்பட்டதுங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் இந்த டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸோ முக்கிய தேதிகள், விண்ணப்பிக்க துவங்கும் நாள், ஓகேங்களா. ஸோ விண்ணப்ப திருத்தங்கள் வந்து திரும்பவும் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை விண்ணப்பங்களை திருத்திக் கொள்ளலாம் அப்படின்றதையும் இவர்கள் தெள்ள தெளிவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இஷ்யூஸ், ஏதாவது விண்ணப்பங்களில் மிஸ்டேக்ஸு ஏதாவது தவறுதலாக போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு தேதிகளை கேட்குறாங்க. வெறும் பத்தாயிரம் பேர் தான் இந்த விண்ணப்பிக்க விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ ஏழாயிரம் பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு நிறைய தகவல்கள் நாளுக்கு நாள் வந்த வண்ணம் இருக்குங்க. ஸோ விண்ணப்பத்துடைய டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நமக்கு கிளியராக தெரியப்படுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துல நிறைய பேர் வந்து தற்சமயம் போராட்டங்களை நடத்துறாங்க. எங்களுக்கு பணி நிரந்தரத்தை உடனடியாக வழங்குங்க, எங்களுக்கு அரசு நிரந்தர பணியிடங்களை கொடுங்க அப்படின்ட்டு நிறைய தரப்பின மக்கள்கள் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்துல போராட்டங்கள் ஒரு பக்கம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல இந்த காலி பணியிடங்களை நிரப்பதற்குண்டான அரசினுடைய அறிவிப்பு விரைவில் வர இருக்குங்க. போக்குவரத்து கழகத்துல driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களுடைய அறிவிப்பும் விரைவில் வர இருக்கு. இப்போதைய டைம்ல வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான அறிவிப்பு போயிட்டு இருக்கு. ஸோ விண்ணப்ப திருத்தங்கள் யாராவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்றிலிருந்து விண்ணப்ப திருத்தங்களை பண்ணிக்கோங்க. விண்ணப்ப திருத்தங்கள் முடித்த முடிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றதுக்கு உண்டான அறிவிப்பு வருங்க. த பணி நிரந்தரம் கோரி கீழம்பாக்கத்தில் தற்காலிக அரசு ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்துல இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. பணி நிரந்தரம் செய்ய கோரி தற்காலிக பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இன்று கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு கடந்த ஆண்டு தற்காலிக ஊழியர்களாக முன்னுக்கம் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நியமிக்கப்பட்டனர். இவர்களுக்கு அடிப்படை கல்வி தகுதியாக எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ இது தவிர ஒரு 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 நாள் ஊதியமா எழுநூத்தி ஐம்பதும் இருநூத்தி ஐம்பது நாள் பணி நாட்கள் முடித்த பிறகு நிரந்தர பணியாளர்களாக பணியமர்த்தப்படுவார்கள் என்று அப்பொழுதே அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டதுங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அப்பவே நாங்கள் உங்களை நிரந்தரமா எடுத்துக்கிறோம், இரநூத்தி ஐம்பது நாள் நீங்க வந்து ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பணி நிரந்தர வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒர்க் பண்ணவங்க இப்போ வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு பணி நிரந்தரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஆல்ரெடி போக்குவரத்து கழகத்துல வந்து இப்போதான் அப்ளிகேஷன்ல ஒரு குளறுபடி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்த ஊழியர்களை ஒரு பக்கம் வந்து போக்குவரத்து கழகத்தை ஒரு பக்கம் ஏகப்பட்ட திட்டு திட்டிட்டு இருக்காங்க. ஏன் எங்களுக்கு இப்போ வந்து பணி நிரந்தரத்தை பண்ணலை அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டுறாங்க. அப்ளிகேஷன்ஸ்ல ஒரு பக்கம் குளறுபடி, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா எதுக்கு வாங்குறாங்கன்னு தெரியல. ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்கிற தேர்வுகளை விட இந்த தேர்வுடைய தே இந்த தேர்வுடைய அப்ளிகேஷனுடைய தேர்வு போக்குவரத்து கழகத்துடைய தேர்வு வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எது அடிப்படையில் இந்த ஃபீஸை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்றது இதுவரை இன்னும் யாருமே இன்னும் கிளியராக சொல்லலை. ஸோ ஃபீஸஸ் எல்லாமே அதிகரிக்க காரணம் என்ன அப்படின்றது போக்குவரத்து கழகம் தான் இதற்கு உரிய விளக்கம் தருவாங்க அப்படின்றத பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் ஒரு லைசன்ஸ் வச்சிருக்கிறவர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப திருத்தங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணி வாய்ப்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைசன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கும் பணி வாய்ப்பு கிடைக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு தனியார் பஸ்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டருக்கு அவருக்கு அவசியமே இல்லை, அதனால கண்டக்டர் லைசன்ஸ் அவர் எடுக்கவே இல்லை. இப்படி இருக்க பட்சத்தில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு தான் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் இன்னும் ஒரு இரண்டு தினங்கள்ல அவரும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அரசு விரைவில் வெளியிட போறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. இதை வந்து யார் வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துடைய தலைவர் அமைச்சர் வந்து எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் விரைவில் நமக்கு கொடுப்பாரு அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல புதிய அறிவிப்பு என்னவா வரும் அப்படின்றது கேள்வியா இருக்குங்க. ஸோ இப்போ இப்போ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்துல புதிதாக பேருந்துகள் வழங்கப்பட்டு வாங்கப்பட்டு வருகிறது அப்படின்ட்டு எஸ் எஸ் சிவசங்கர் சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டுகளை காட்டிலும் கடந்த ஆட்சியை காட்டிலும் தமிழக அரசுடைய இந்த ஆட்சியில போக்குவரத்து கழகத்துல அதிக அளவு பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருது அப்படின்றதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படுற அளவுக்கு எண்ணிக்கைக்கு இரண்டு மடங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஊழியர்களும் கொள்முதல் செய்யப்படுவார்கள், ஊழியர்களும் எடுக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று மூன்று பேர் தான் எடுக்க போறாங்க. ஸோ அதனால வேகன்சிஸும் இந்த ஆண்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ கூடுதலான வேகன்சிஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நமக்கு வெளியிட போறாங்க. அதனால கவலையே பட வேண்டாம். போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் போராட்டி வராங்க. ஒன்று பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க, இல்லை பணி நிரந்தரம் பண்ணுங்க, இல்லை புதிய ஆட்களை எடுங்க. இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளுக்கு நாள் வந்து அங்கங்கே மாவட்ட வாரியாக இருக்கிற தலைமையகத்தில் வந்து போக்குவரத்து ஊழியர்கள் எல்லாமே போராட்டங்களை தொடர்ந்துட்டு தாங்க வராங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு முக்கியமான முடிவு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் புதிய நியமனங்கள் எடுக்கப்படும் பொழுது. ஏன்னா இப்போ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே முடிய முடிஞ்சாச்சு. இப்போ எடிட் டைம் இருபத்தி நாலாம் தேதியோட எடிட் டைம் முடிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் புதிய காலி பணியிடங்களை வெளியிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக போக்குவரத்து கழகத்தில் வெளியிட போகிறாங்க. டிரைவர் கண்டக்டரை அதிக அளவில் எடுக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் தனியாக எடுக்கலாம், கண்டக்டர் லைசன்ஸ் தனியாக எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை போக்குவரத்து கழகத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக போக்குவரத்து கழகத்தில் வெளியிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. மக்களை கவலையே பட வேண்டாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் இந்த மாதிரி பணியிடங்களை அதிக அளவில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் முதலுதவி certificate, driving licence, badge, conduct licence எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா முதலுதவி சர்டிஃபிகேட்டை உடனடியாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக மட்டுமே பெற்றுக்கொள்ளுங்கள். மற்ற மற்ற இடத்துல நீங்கள் ப்ரைவேட்டில் எங்கேயாவது வாங்கினீங்கன்னா அது செல்லத்தக்கதாக ஆகும். செயின்ட் ஜான் ஆம்புலன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ அக்செப்ட் பண்ணுறது. ஆனால் பட் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக வழங்கப்பட்ட ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்பலாங்க. தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் விரைவில் வர இருக்கு, பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். கவலையப்பட வேண்டாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்பை விரைவில் அறிவிக்க அறிவிக்க இருக்கு. இதற்குண்டான அறிவிப்பை நீங்கள் ரெடியாக இருக்கோங்க. போக்குவரத்து கழகத்துடைய நோட்டிஃபிகேஷனை டேட் வந்து சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க, கவலையப்பட வேண்டாம். நண்பர்களே, இந்த தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.